இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம்.
இந்திய நாட்டினுடைய எழுபத்தி எட்டாவது விடுதலை திருநாள் நல்வாழ்த்துக்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறோம். நம்முடைய இந்திய தேசம் தன்னுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை இந்த நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்தியர்களாக ஆண்டவருக்கு, நம்முடைய தேசத்திற்காக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். தேவன் நம் தேசத்துல நம்மை ஒரு ஆசீர்வாதமாக வைக்கும்படி நம்மை நாம் அர்ப்பணிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஒரு சுதந்திரத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாளிலே லிவ் ஃப்ரீ என்கிற தலைப்புல உங்களோடு ஒரு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விடுதலையில் வாழ்வது, சுதந்திரமாய் வாழ்வது என்றால் என்ன? ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு. சுயாதீனம் உள்ளவர்களாயிருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், ராஜாவை கனம் பண்ணுங்கள். இங்கு பேதுரு அப்போஸ்தலன் எழுதும் பொழுது லிவ் ஃப்ரீ என்று எழுதுகிறார். சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். எப்படி விடுதலையில் வாழ்வது, சுயாதீனம் உள்ளவர்களாய் வாழ்வது என்பதை பேதுரு இங்கு சொல்லுகிறார். ஒருவேளை ஃப்ரீ அல்லது ஃப்ரீடம் என்று என்கிற வார்த்தையை கேட்டவுடன் நம்ம நினைச்சுக்கிறோம் அது வந்து பீயிங், அதாவது யாரும் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் இருப்பது என்று சொல்லி. இல்ல, ஃப்ரீடம் என்பது it is not lack of authority. ஒரு ஒரு இடத்துல ஒரு அதிகாரம் இல்லாமல் அல்லது ஆளுகை செய்கிறவர் இல்லாமல் இருப்பது சுதந்திரம் அல்ல. சுதந்திரம் என்பது இங்கு பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் கடவுளுக்கு அடிமைகளாயிருங்கள். ஒரு உண்மையான சுதந்திரம் அல்லது விடுதலையில் வாழ்வது, live free, to live free is to be under the rule of our Lord and Savior Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் ஆளுகையில் இருப்பதுதான், தேவனுக்கு அடிமையாய் இருப்பதுதான் உண்மையான சுதந்திரம். நீங்க யோசித்து பார்க்கணும். நான் ஃப்ரீயா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், இல்ல ஃப்ரீயா இருக்கணும் என்று நான் விரும்புகிறேன். இன்னைக்கு என் தேசம் உண்மையிலே விடுதலையில் வாழ வேண்டும் என்றால் அது கிறிஸ்துவின் ஆளுகைக்குள் வர வேண்டும். தேவனுக்கு அடிமைகளாய் இருப்பதுதான் ஆஹ் உண்மையிலே சுதந்திரமாய் வாழ்வது என்பதை மறந்துவிடக்கூடாது. ரைட். இப்படி நான் கடவுளுக்கு அடிமையாய் இருந்து சுதந்திரமாய் வாழுவதை எப்படி வெளிப்படுத்துவது? How can I express my freedom? அதைத்தான் ஒன்று பேதுரு ரெண்டு பதினேழுல சொல்றார், எல்லாரையும் கனம் பண்ணுங்கள். This is something we need to learn. To live freely is to respect everyone, to honor everyone. எல்லாரையும் கனம் பண்ணணும். ஒரு விஷயம் மறந்துடக்கூடாது. இங்க பேதுரு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? எல்லா மனிதர்களையும் நீங்கள் கனம் பண்ணணும், மரியாதை செலுத்தணும்.
அது சிறியோரா இருக்கலாம், பெரியோரா இருக்கலாம். மனிதர்களை மதிப்போடு நடத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் சுதந்திரமாய் வாழ்வது. நிறைய நேரம் நாம் பணத்தை மதிக்கிறோம். Our respect goes to the money. பணத்துக்கு மதிப்பு செலுத்துகிறோம், பொருளாதார நிலைக்கு மதிப்பு செலுத்துகிறோம், சமூக அந்தஸ்துக்கு மதிப்பு கொடுக்கிறோம், படிப்புக்கு மதிப்பு கொடுக்கிறோம், பதவிக்கு மதிப்பு கொடுக்கிறோம், திறமைக்கு நாம் மதிப்பு கொடுக்கிறோம், அவருடைய சமூக பின்னணிக்கு மதிப்பு கொடுக்கிறோம். வேதம் அதை சொல்லவில்லை. Bible didn't call us to respect money or position or power, but God calls us to respect everyone. சின்ன குழந்தையா இருக்கலாம், வயதானவர்களா இருக்கலாம், எல்லாம் உடையவர்களாக இருக்கலாம், ஒன்றும் இல்லாதவர்களாக இருக்கலாம். எல்லாரையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். That is one way of expressing our freedom. நம்முடைய சுதந்திரத்தை வெளிப்படுத்துகிற ஒரு காரியம் என்னன்னா எல்லாரையும் மதிப்பு செலுத்துவது. இன்னொரு பேதுரு இந்த இடத்துல சொல்லுகிறார், என்ன சொல்றாரு பாருங்க, பதினாறாம் வசனத்துல ஒன்று பேர் ரெண்டு பதினாறுல, சுயாதீனம் உள்ளவர்களாக இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல். புது மொழிபெயர்ப்புல எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றால், உங்க விடுதலையை தீமை செய்வதற்கு போர்வையாக கொண்டிருக்காதீங்க. அப்போ விடுதலையில் வாழ்வது என்பது தீமை செய்வதற்கு அல்ல. இந்த சுதந்திரம், to live free is not to do evil, rather it is to do good. Live free is to do good. Our good deeds should be reflected through our freedom. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு ரெண்டு பனிரெண்டு, புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல்நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்ப இங்க பேதுரு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, உங்களுடைய நற்கிரியைகளை பிறர் காண வேண்டும். சுதந்திரம் என்பது, விடுதலையில் வாழ்வது என்பது அதை வைத்துக் கொண்டு துர்க்குணத்தை அதை துர்க்குணத்தை மறைப்பதற்காக அல்ல, நற்செயல்களை காட்டுவதற்காக. To do good. இன்னைக்கு இந்திய தேசத்துல நற்செயல்களை காட்டும்படியா நாம் அழைக்கப்படுகிறோம். அதுதான் விடுதலையில் வாழ்வது, அதுதான் விடுதலையில் நடப்பது. நம்மோடு கூட இருக்கிறவர்களுக்கு, தேவையில் உள்ளோருக்கு, திருச்சபையின் பணிகளுக்கு என்று நம்முடைய நற்செயல்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்மை சுற்றி இருக்கிற இந்த அருமையான ஒரு கடவுள் தந்திருக்கிற இயற்கையை பாதுகாக்கிற நற்செயல்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஆண்டவர் இப்படிப்பட்ட நற்செயலை நாம் வெளிப்படுத்தும் போது பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதா மகிமைப்படுகிறார். This is truly to live free. விடுதலையில் வாழ்வது என்பது கடவுளுக்கு அடிமையாக இருப்பது. விடுதலையில் வாழ்வதை எப்படி நான் வெளிப்படுத்த முடியும்? How can I express my freedom? It is through respecting everyone and doing good. எல்லாரையும் மதிப்பதன் மூலமாகவும் எல்லோருக்கும் நன்மைகளை நற்செயல்களை வெளிப்படுத்துவதன் மூலமாக நான் விடுதலையில் வாழ முடியும். இப்படிப்பட்ட விடுதலையில் வாழுகிற, to live free, இந்த ஒரு நல் நடக்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய இந்திய தேசம் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த இந்தியர்கள் அனைவரும் கடவுளுடைய ஆளுகைக்குள் வரவும், இந்தியர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் மதிக்கவும், இந்தியர்கள் அனைவரும் நற்செயல்களை வெளிப்படுத்தவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எல்லோருக்கும் இனிய விடுதலை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபம் செய்வோம்.
நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த இந்திய தேசத்தின் எழுபத்தி எட்டாவது விடுதலை திருநாளிலே எங்களுடைய தேசத்திற்காக உம்முடைய பாதப்படியில் வருகிறோம். எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. விசேஷமாய் தேசத்தின் எல்லைகளிலே காவல் காக்கிற எங்களுடைய ஆண்டவரே, எங்களுடைய இந்தியன் ஆர்மிக்காக, இந்தியன் நேவிக்காக, இந்தியன் ஏர்போர்ஸ்க்காக நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். அதுல இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்கிறார். To live free என்கிற ஒரு அழைப்பு எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். விடுதலையில் வாழுகிற ஒரு வாழ்க்கையை பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய ஆளுகைக்குள் இருப்பதுதான் உண்மையான விடுதலை என்பதை அறிந்து அதற்கு அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய விடுதலையில் வாழுகிற வாழ்க்கையை எல்லோரையும் மதிப்பதன் மூலமாக, நன்மைகளை செய்வதன் மூலமாக, நற்செயல்களை செய்வதன் மூலமாக வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் தேசம் செழிக்கட்டும், எங்கள் தேசம் உம்மை ருசிக்கட்டும், எங்கள் தேசம் உம்முடைய கரத்தினாலே பாதுகாக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம். இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம். Jesus loves India, so we love India. Jesus loves India, so we love India.